Welcome to Kids Activity World. நான் இப்போ உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். இது ஒரு மூணு பானையை பற்றி நான் கதை. ஒரு ஊரில் ஒரு ஏழ் ஏழை ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க பானை செய்கிறவங்க. டெய்லியும் பானை செஞ்சு செஞ்சு விற்று அந்த வர காசில் அவங்க ஃபேமிலியை அவங்க பார்த்துப்பாங்க. சாப்பிட்றது எல்லாமே அதில் தான் பார்த்துப்பாங்க. அப்போது அவங்க வீட்டில் மூணு பானை இருந்துச்சு, அவங்க செஞ்சது தான். அது நைட்டு பேசிக்கிச்சு அந்த மூணு பானையும். ஒரு பானை சொல்லிச்சா, எனக்கு இங்கே இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, உங்கள் மூணு பேர் கூட ஒட்டுக்கா இருக்கேன், உங்கள் ரெண்டு பேர் கூடயும் நம்ம மூணு பேர் சேர்ந்து இருக்கோன்னு. ரெண்டாவது பானை சொல்லிச்சா, எனக்கும் அப்படி தான் நம்ம மூணு பேரும் சேர்ந்து இருக்கோன்னு. மூணாவது பானை சொல்லிச்சா, எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல, எனக்கு வசதியான வீட்டில் தான் இருக்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லிச்சா. அ அதே மாதிரி அடுத்த நாள் என்னாச்சுன்னா, அவர் பானை செஞ்சிட்ருக்கும்போது ஒரு வசதியானவங்க வந்து எனக்கு ஒரு பானை வேணும் அப்படின்னு கேட்டாங்களாம். இங்கே இருக்க இங்கே இருக்குங்க, நீங்கள் உங்களுக்கு என்ன வேணும்னு எடுத்துக்கோங்க, எத்தனை பானை வேணாலும் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாராம். இல்லை, எனக்கு பழைய பானையாக தான் வேணும் அப்படின்னு சொன்னாராம். பழைய பானைனா நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்க மூணு பானை இருக்குது, அதில் வேணால் ஏதாச்சும் வேணும்னா எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாராம். சரின்னு அவரு சொல்லிட்டு அவ வீட்டுக்குள்ளே போய் பார்த்தாங்களாம். வீட்டுக்குள்ளே போய் பார்க்கும்போது மூணு பானை இருந்துச்சாம். அதில் அவருக்கு மூணாவது பானை தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சாம். அப் அப்போ மூணாவது பானை மனசில் நினச்சிக்கிச்சா, அப்பா என்னோட ஆசை நிறைவேறிடுச்சுன்னு. சரின்னா அந்த பானையும் சந்தோஷமாக அவங்க வீட்டுக்கு போயிருச்சு. அவர் டெய்லியும் அதில் தண்ணி ஊற்றி வச்சு குடிச்சிட்டு இருந்தாராம். ஒரு நாள் அப்படி தண்ணி ஊற்றும் போது அது உடஞ்சிருச்சா. ஏன்னா பழைய பானை தானே, கொஞ்சம் ஃபோர்ஸாக ஊற்றிருப்பாரு போல இருக்க, உடஞ்சிருச்சு. உடனே இவர் என்ன நினச்சார், ஐயய்ய நான் என்ன நினச்சேன், பழைய பானை தான் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு நினச்சேன், இது இப்படி உடஞ்சிருச்சே, இது நம்மளுக்கு இன்னும் யூஸ் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் ஒரு வெளியில் ஒரு இடத்துல வச்சிட்டார். அப்போ அந்த பானை நினச்சதான், அச்சோ நம்ம அங்கேயே இருந்திருந்தாலாச்சும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்திருக்கலாம், இப்போ யாரும் இல்லாத இடத்துல போய் வந்து தனியாக இருக்கமே அப்படின்னு ரொம்ப கஷ்டமாக ஃபீல் பண்ணிச்சான். அப்போது அங்கே வயசான ஒருத்தர் வந்தாராம். அவர் அந்த பானையை பார்த்துட்டு எடுத்துகிட்டு போய் கழுவிட்டு அதில் தண்ணி ஊற்றி வச்சு டெய்லி குடிச்சிட்டு இருந்தாராம். ஒரு நாள் அந்த பானை கேட்டுச்சான், நானே உடஞ்சிருக்கேன், எதுக்கு என்ன எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்டுச்சான். நீ உடஞ்சிருக்கிறதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை, எனக்கு காசு கொடுத்து புதுசு வா வாங்க முடியாது, ஆனால் எனக்கு நீ போதும், இந்த இதில் தண்ணி ஊற்றி வச்சு என்னால் குடிக்க முடியும், நான் திருப்தியாக இருக்கேன், ஒருத்தரோட தோற்றத்தை வச்சு அதை எடை போட முடியாது, எனக்கு நீ யூஸ்ஃபுல்லாக தான் இருக்க, எனக்கு அது போதும் அப்படின்னு அந்த தாத்தா சொன்னாராம். உடனே அப்போ தான் அந்த பானைக்கு புரிஞ்சதான், நான் நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம், நான் தான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு அந்த தாத்தா கிட்ட சொல்லிட்டு, இன்னமே நான் சந்தோஷமாக இருப்பேன், தோற்றத்தை பார்த்து எதையும் எடை போடக்கூடாது, நம்ம எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கமான்னு தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிச்சான். அப்புறமா ரெண்டு நாள் கழித்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ப பானைங்களும் வந்துருச்சான். அப்போது அதுக்கு ஒன்றுமே புரியலையா, நீங்கள் எப்படி வந்தீங்க அப்படின்னு அது கேட்டுச்சான். இல்லை, நம்ம எங் அந் எங்கள் பானையில் கொஞ்சம் விரிசல் விழுந்துருச்சு, அதனால வேண்டான்னு வெளில வச்சுருந்தாங்க. இந்த தாத்தா எங்களை ரெண்டு ரெண்டு பானையும் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிச்சாம். அந்த தாத்தா என்ன பண்ணாருன்னா, அதில் செடி வச்சு அதில் அந்த ரெண்டு பானையிலையும் செடி வச்சு வளர்த்தாராமா. இவங்க மூணு பேரும் இப்போ ஒத்துமையாக ஆயிட்டாங்க. இதுலேருந்து என்ன தெரியுது? ஒரு தோற்றத்தை வச்சு நம்ம யாரையும் எடை போடக்கூடாது. நன்றி.